அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S இருந்து நான் உங்கள் குபேந்திரன். T N P S C சம்பந்தமாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், என்ன விதமான ஃபீலிங்ஸ் இருந்தாலும், நான் ஏன் வந்து இங்க டவுட்னு சொல்லாம ஃபீலிங்ஸ் சொல்றேன்னா, உங்களுக்கு மனசுக்குள்ள நிறைய வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து யார்கிட்ட கேட்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த கேள்விகள் எல்லாமே இன்னைக்கு அக்டோபர் இரண்டு மூணு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்ல நான் வர்றேன். லைவ்ல உங்க மனசுல என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க கேட்கலாம். T N P S C சம்பந்தமாகவும் சரி, இல்ல சார் நான் வேற எக்ஸாமுக்குள்ள போக போறேன், இல்ல நான் வேற இந்த இது பார்க்க போறேன் சார், நான் வேலைக்கு போகலாமா, இல்ல சார் நான் எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ண, நான் வேலைக்கு போயிட்டே ப்ரிப்பேர் பண்ணவா, இல்ல உங்களுக்கு என்ன தோணுதோ, அதாவது உங்களுடைய லைஃப்ல ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டிராவல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, பயணத்தை மேற்கொண்டுள்ளீர்கள். அந்த பயணத்துல உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் இன்று மூன்று மணி அளவில் வரக்கூடிய லைவ்ல நீங்க தாராளமா கேட்கலாம். ஸோ யூடியூபுடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மூணு மணிக்கு வரும். ஸோ இப்பவே வந்து அந்த லைக் பட்டன் அமைக்கி உள்ளக்குள்ள போய் பாருங்க. அப்பதான் அது உங்களுக்கு சஜஷன்ல வரும், மற்றவங்களுக்கும் போய் சேரும். ஸோ Karpathu I A S இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கும் லைக் கொடுங்க, அப்பதான் மற்ற எல்லாத்துக்கும் போய் சேரும். டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நம்மளுடைய டெலிகிராம்லையும் அந்த லிங்க் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க. டவுட் அண்ட் உங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களோட இருக்கும் Karpathu I A S எப்பொழுதும் இருக்கும், கவலைப்படாதீங்க. Thank you.